மாணவ செல்வங்களுக்கு உங்கள் வேதியியல் ஆசிரியருடைய வணக்கங்கள். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரையாண்டு தேர்வு மற்றும் முழாண்டு தேர்வுக்கு ஃபோக்கஸ்டு லேர்னர்ஸ்னு சொல்லக்கூடிய உதவி தேவைப்படக்கூடிய மாணவர்கள், அதாவது படிக்கிறதுக்கு சிரமப்படக்கூடிய மாணவர்கள், குறைந்தபட்சம் இதில் வந்து நான் ஒரு 11 தேர்வுகளை கொடுத்துருக்குறேன், அதுக்கான மதிப்பெண்களையும் கொடுத்துருக்குறேன். நீங்களே இந்த PDF ஃபைலை வந்து நான் லிங்க்கில் கொடுத்துருக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில், அதை டவுன்லோட் பண்ணி எடுத்து தேர்வு எழுதி நீங்களே வந்து திருத்தி அதுக்கான மதிப்பெண்களை கொடுத்து ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இதில் இருக்கக்கூடிய கேள்விகளுக்கு நீங்கள் வந்து நல்லா பயிற்சி எடுத்திருந்தீங்கன்னா 30 மதிப்பெண்களுக்கு மேலே எடுக்கலாம். அதாவது 70 மதிப்பெண்கள் கேள்வியில் 30 மதிப்பெண்கள் ஒரு மதிப்பெண் இல்லாமல் கண்டிப்பாக 30 மதிப்பெண்களுக்கு மேலே தான் எடுப்பீங்க, குறைவாக எடுக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ அதனால் இதுக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வரக்கூடிய தேர்வுகளில் நம்ம வந்து வேதியியலில் நல்ல மதிப்பெண்கள் எடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. எனவே மாணவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய இந்த PDF ஃபைலை டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் போட்டுக்கிட்டு இதை வந்து ப்ராக்டிஸ் செஞ்சு பாருங்கன்னு கேட்டுக்கிறேன். நன்றி.